நீங்கள் செகண்ட் ஹேண்டில் ஒரு கார் வாங்கிட்டீங்க, அந்த காரு விபத்தில் சிக்கிறது, அதுக்கான இழப்பீடு தொகையை நீங்கள் கிளைம் பண்ணலாம் அப்படின்னும் போது கிளைம் பண்ண முடியறதில்ல. நாம் என்ன செய்யணும், அந்த கார் வாங்கின உடனே என்ன பண்ணணும், ஆர்சி புக்லேருந்து எல்லாத்துலேயுமே பேர் மாற்றுற மாதிரி நீங்கள் இன்சூரன்ஸ்லையும் பேரை வந்து மாற்றிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் இன்சூரன்ஸை கிளைம் பண்ண முடியும். என்னென்ன காரணங்களால் இன்சூரன்ஸ் வந்துட்டு கிளைம் பண்ண முடியாமல் போகுது அப்படிங்கிறதுக்கான வீடியோவை நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து இப்போது செகண்ட் ஹேண்டில் ஒரு கார் வாங்கிட்டீங்க, இந்த கார் வந்து வாங்கின உடனே ஆர்சி புக்லேருந்து எல்லாத்துலேயுமே பேர் மாற்றிட்டோம். ஆனால் இன்சூரன்ஸ் ஏதாவது கிளைம் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது கிளைம் பண்ண முடியாது. அப்படியே நீங்கள் கிளைம் பண்ணாலும் அந்த காருடைய பழைய ஓனர் யாரோ அவருக்கு தான் போய் சேரும். சொந்த வாகனத்துக்கான ஒரு பாலிசி, அப்புறம் மூன்றாவது நபருக்கான பாலிசின்னு ரெண்டு விதமான பாலிசி இருக்குது. இந்த ரெண்டுலையுமே என்ன பிரச்சனை தெரியுமா? இப்போ அந்த வண்டியுடைய ஓனர் பேரும் இன்சூரன்ஸ் எடுத்திருக்காங்கல்ல, அந்த பாலிசியில் இருக்கக்கூடிய பேரும் ஒரே மாதிரி இருக்கணும். ஒருவேளை வேறு வேறு மாதிரி இருந்துச்சுன்னா உங்களால் அந்த இன்சூரன்ஸை கிளைம் பண்ண முடியாமல் போகும். சரி, இப்போ வந்து அந்த பாலிசியில் பேரை மாற்றணும், அதுக்கு வந்து என்னென்ன செய்யணும், அதுக்கான டாக்குமெண்ட் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நாம் பார்க்கலாம். அதாவது இப்போ நீங்கள் வந்து செகண்ட் ஹேண்டில் ஒரு கார் வாங்கியிருக்கீங்க, அந்த காருடைய ஓனர் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து ஏற்கனவே இன்சூரன்ஸ் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த இன்சூரன்ஸுக்கான டாக்குமெண்ட் உங்ககிட்ட இருக்கணும். இது ஒன்று. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா, அவங்க கிட்ட நீங்கள் வந்து ஒரு என்ஓசி கடிதம் வாங்கிக்கணும். என்ன தெரியுமா? அதாவது பேர் மாற்றுறதை பற்றி எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறது. அப்படி ஒரு என்ஓசி வாங்கிட்டு அடுத்ததா விண்ணப்ப எண் இருபத்தி ஒன்பது முப்பது இது ரெண்டுத்துலையுமே நீங்கள் வந்து அந்த ஓனர் கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வரணும். அதுக்கப்புறமா இந்த வண்டியுடைய இப்போ நீங்கள் பேர் மாற்றி வச்சிருக்கிறீங்களா அதுக்கான ஆர்சி புக்கு, அதுக்கப்புறமா பெயர் மாற்றம் செய்வதற்கான ஒரு விண்ணப்ப படிவம், அதுக்கப்புறமா கார் வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் யார் கொடுப்பாங்கன்னா காப்பீடு நிறுவனங்களே வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா என்சிபி சர்டிஃபிகேட். இது உங்ககிட்ட இல்லைனாலும் பரவாயில்ல, இருந்ததுனாலும் ஓகே தான். அடுத்ததாக நாம் பெயர் மாற்றம் செய்வதற்கு முன்னாடி என்னென்ன விஷயங்களை நாம் கவனத்தில் கொள்ளணும் அப்படின்னா, அந்த செகண்ட் ஹேண்டில் நீங்கள் வாங்கின அந்த காருக்கான ஆர்சி அதில் வந்து பெயர் மாற்றம் செஞ்சுருக்கணும். பெயர் மாற்றம் செஞ்சு அதுக்கப்புறமா அந்த ஆர்சி புக்கில் நீங்கள் பேர் மாற்றின பதினாலு நாளைக்குள்ளேயே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பாலிசியிலையும் பெயர் மாற்றம் செய்யறதுக்கு விண்ணப்பிக்கணும். நீங்கள் என்ன மாதிரி ப்ரீமியம் வந்து பெற போறீங்க அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி என்சிபி வந்து கொடுப்பாங்க. ஒருவேளை அந்த என்சிபி உங்ககிட்ட இல்லை அப்படின்னா அதை பற்றி கவலை இல்லை. சரி, இப்போ நாங்கள் வந்து பெயர் மாற்றத்துக்காக விண்ணப்பிச்சாச்சு. விண்ணப்பிச்ச நாள்ல இருந்து அதிகபட்சம் பதினாலு நாட்களுக்குள்ள அந்த பாலிசியில பெயர் மாறிடும். ஒருவேளை அந்த பதினாலு நாட்களுக்குள்ள இடையில ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களால இன்சூரன்ஸ் வந்து கிளைம் பண்ண முடியாது. உம் அதுக்கப்புறம் நிறைய காப்பீடு நிறுவனங்கள்ல இருந்து நிறைய பாலிசிஸ் வந்து வச்சிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து உங்களுடைய பாலிசியை நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் என்சிபினா என்ன அப்படின்னா நோ கிளைம் போனஸ். அதாவது பாலிசிதாரர் வந்து பாலிசியை எடுத்துட்டு நீங்க வந்து இன்சூரன்ஸே கிளைம் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் என்ன பண்றாங்க, சலுகைகள் வந்து கொடுக்குறாங்க. இப்போ நீங்க ஒரு வருஷத்துக்கு காப்பீடு தொகையை நீங்க ஒரு வருஷத்துக்கு காப்பீடு தொகையை கிளைம் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா இருபது சதவீதம் வரைக்கும், அஞ்சு வருஷத்துக்கு காப்பீடு தொகையே நீங்க கிளைம் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா ஐம்பது சதவீதமும் அடுத்த இன்சூரன்ஸ் கிளைமிங்ல சலுகை கொடுப்பாங்க. இப்போ உங்ககிட்ட என்சிபிக்கான சான்று இருக்கு அப்படின்னா நீங்க புதுசா ஒரு வாகனத்தை வாங்கியிருந்தாலும் சரி, இல்ல செகண்ட் ஹேண்ட்ல ஒரு கார் வாங்கியிருந்தாலும் சரி, அதுல நீங்க பாலிசியோட பெயர் மட்டும் மாத்தினாலே போதும், இந்த என்சிபிக்கான சலுகையை நாம பெற முடியும். பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை, அதாவது செகண்ட் ஹேண்ட்ல வாகனங்களை வாங்குறப்பவும் சரி விற்கிறப்பவும் சரி, பாலிசியில நாம பெயர் மாற்றம் செய்யறது ரொம்பவே முக்கியம். அப்பதான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும், விபத்து ஏற்பட்டுச்சுன்னா நாம இன்சூரன்ஸை கிளைம் பண்ணிக்க முடியும். அதனால நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா ஆர்சி மட்டும் நீங்க பெயர் மாற்றம் செய்யாம இன்சூரன்ஸ்லையும் நீங்க என்ன பண்ணணும், பெயர் மாற்றம் செய்ய வேண்டும்.